மொத்த குடும்பத்துக்கும் ஒத்த குதிரை. குதிரைக்காரர் சொல்வதை கேளுங்கள், மொத்தமும் ஷாக். ஒவ்வொருத்தர்களும் ஒவ்வொரு தொழில், அதுபோலத்தான் ஒரு தொழில் குதிரை ஓட்டுவது. குதிரை ஓட்டுவதால் அப்படி என்ன கிடைக்கப் போகிறது என்று நினைப்போம். ஆனால் அப்படி இல்லை. மெரினா கடற்கரையில் குதிரை ஓட்டுபவர் சொல்வதை கேளுங்கள், மொத்தமும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு குதிரையால் இவ்வளவு செய்ய முடியுமா? இதோ அந்த நபர் பேசும் வீடியோ.
இதை நம்பிதான் நான் இருக்கேன். அது இல்லைன்னா நான் இல்லையே. அதில் தானே நான் சாப்பிட்றேன். அதில் தான் என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் நல்லா இருக்கு, ஸ்கூல் படிக்க வைக்கிறேன். என் பாப்பாவும் 11வது போயிட்டா, பையன் 9வது படிக்கிறான். இதை வச்சுதான் நம்ம எல்லாமே. என் பொண்ணே படிக்குது சார், 11வது போயிட்டா, பாஸ் ஆகி 10th pass ஆகி 11 போயிட்டா. இவரு 9க்கு போயிட்டாரு. இதை நம்பிதான் சார் நாங்க இருக்கோம். இது இல்லைன்னா எங்களுக்கு இதுவும் இல்லை. அதான் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த குடும்ப பத்தது கிடும்ப பத்ததுலாம் நம்மளுக்கு அந்த ஆசையே இல்லை சார். அதுவும் ஒரு வாயிலா ஜீவம். அதை நம்மளுக்கு நன்றி நினைக்கும். அதை நன்றி நினைச்சுதான் நம்ம எல்லாமே பண்றோம். நம்மளுக்கு எந்த இதுவும் பிரச்சனை இல்லை சார். இதை நம்பி நல்லா இருக்கும், நாங்க சந்தோஷமா இருக்கோம். எந்த பிரச்சனையும் வராது எங்களுக்கு. குதிரையால எந்த பிரச்சனையும் நடந்தது இல்லை சார் இது வரைக்கும். நானு குழந்தையில இருந்து பாக்குறேன், எதுவுமே நடந்தது இல்லை. இது வரைக்கும் கரெக்டா தான் ஓடின்னு இருக்கு. அதுக்கு தான் பாருங்க இந்த பனின்னு குத்துக்குறாங்க யூனியன் மாரி. இப்போ நாங்கள் 10 50 ருபீஸ் 100 ருபீஸ் சொன்னா அதுதான் ஏறுவாங்க. இப்போ நான் 200 300 சொல்லிட்டு போனா என் பின்னாடி பார்த்துட்டு என்னப்பா சில்ட்ரன்ஸ் 50 அட்ரன்ஸ் 100 போட்டுக்குது. இது சார் நம்ம இந்த போன வாரம் தான் சார் குத்தாங்க இந்த பனியன். இது குத்து ஒரு வாரம் கிட்ட ஆகுது. இது பசங்க வந்து 200 ரூபாய் ஏத்துறானுங்க, 300 ரூபாய் ஏத்துறானுங்க. இப்போ 1000 ரூபாய் சம்பாதிச்சானா 1000 ரூபாய் எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுக்க மாட்டாரு ஓனர்கிட்ட, தொழிலாளிங்க. அவனுங்க அதுலயே 500 ரூபாய் எடுத்து வச்சுக்குவானுங்க. 500 ரூபாய் கொடுத்துட்டு அதுலயே நான் கூலி கொடுக்கணும். அப்ப என்ன ஆகுது, அவனுக்கு 650 ரூபாய், எனக்கு 350 ரூபாய். நான் தவிடு போறதே ஒரு நாளைக்கு 500 ரூபாய் ஆயிடுது. அது பில்லு போய் பில்லு தான் சார் மெயின். கஷ்டப்பட்டு போய் அச்சுன்னு வரணும். அதை அச்சுன்னு வரணும்னா அது வேஸ்ட் சார். தவிடு போட்டு தண்ணி காமிச்சு கொள்ளு போட்டு பிரச்சனை இல்லை, பில்லு மெயினா இருக்கணும். அப்பதான் அதுக்கு ரத்த ஓட்டம் கரெக்டா இருக்கும். பில்லு தான் மெயினா. அது அசை போட்டுனே இருக்கும், என்ன அவன் ரத்த ஓட்டம் வந்துன்னே இருக்கும். தவிடு நம்ம சாப்பிடலையா கஞ்சி கிஞ்சி சாப்பிட்டா என்ன இருக்கு, அதுக்குன்னா தொட்டுக்கிறதுக்கு என்ன இருக்கணும்ல. பில்லு தான் மெயின் அவருக்கு. இந்த கொள்ளு பில்லு தான் கறி மீன் மாரி உங்களுக்கு. நம்ம சாப்பிடல சிக்கன் மட்டன் பீஃப்னு அந்த மேய்ச்சி அவருக்கு பில்லு கொள்ளு தான். வேற நம்ம வெயில் டைம் ஆயிடுச்சுன்னா கேரட் பீட்ரூட் போடலாம் சார். நல்லா விரும்பி சாப்பிடுறது வந்து கொள்ளு தவிடு பில்லு விரும்பி சாப்பிடும். அதுவும் அந்த தவிடு தான் வைக்கணும். நம்ம யாராவது தெரியுமா அள்ளி அள்ளி வச்சிடக்கூடாது. ஒரு 2 டப்பாவா 3 டப்பாவா, இப்போ காலையில ஒரு 3 டப்பா, மத்தியானம் ஒரு 3 டப்பா, ஒரு 1 மணிக்கு, அதோட நைட்டு ஒரு 8 o'clock 9 o'clock ஒரு 3 டப்பா தண்ணி காமிச்சு பில்லு போட்டு நம்ம வீட்டுக்கு போயின்னு வந்துடும். ஒரு பைட்டு குடிக்கும் சார். ஒரு பைட்னா அந்த பெரிய பைட்டு பிளாஸ்டிக் பைட்டு வராது. மேக்ஸிமம் ஒரு 5 லிட்டர் மேலதான் இருக்கும். ஒரு குடம் குடிக்கும் சார். காலையில ஒரு குடம் குடிக்கும், மத்தியானம் அரை குடம் குடிக்கும், அதோட நைட்டு ஒரு குடம் குடிக்கும். அதான் மேலதான் வரும். பைட்டு எவ்வளவு பெருசு இருக்கும் சார். அந்த பிளாஸ்டிக் பைட்டு வருதுல, பெயிண்ட் பைட்டு, அதுல தான் குடிக்குங்க.
அதுக்குன்னே நம்ம போய் வாங்கிட்டு வந்துருவோம். ஒரு ஒரு பைட்டு 150 ரூபா 100 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வருவோம். அந்த பைட்ல இருந்து தவிடு மட்டும் பையில மாட்டிருவோம். கீழே கீழே கொட்டக்கூடாது, மாட்டி விட்டுருவோம். மணி 500 ஆயிடும்ண்ணா. ஆமா, நான் குதிரை தவிடுக்கு 300 ஆயிடும். பில்லு கட்டு ஒரு மூட்டை 200 ரூபாய் ஆயிடும். அதை பார்த்தா தான் எல்லாத்தையும் நல்லா இருக்கும். Marinabeechல ஓடுறது நம்மளுக்கு 1000 ரூபா சம்பாதிச்சா 300 ரூபா கூலி, 130 ரூபா. இப்போ சம்மர் சீசனா இருந்தா நம்ம 2000 3000 சம்பாதி. இப்போ 1000 ரூபா சம்பாதிச்சா கஷ்டம். அது எவ்வளோ அதுக்கு அதுதான் அது மெயின். அது சாப்பிட்டாதான் நம்ம சாப்பிட முடியுமே. காலையில வராதுண்ணா, நம்ம 3 o'clock 4 o'clock வருவோம், 2 o'clock கூட வருவோம். வந்துட்டு 8 o'clock 8:30லாம் போயினே வந்துருவோம். குதிரை இப்போ ரெஸ்ட் எடுத்து விட்டு இல்லை அங்கே போய் தவிடு வச்சுட்டு நம்ம எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். விரும்பி சாப்பிட்றது வந்து கோதுமை தவிடு, கொள்ளு, பில்லு, தண்ணி. நம்ம எதனா வெளியே கிளியே இட்டுன்னு வர பத்தியா, அப்போ பரிப்பி சாப்பிடும், அவ்வளோதான். நான் இது வாங்கிட்டு வரும்போது கர்நாடகாவில் வாங்கிட்டு வந்தேன். 1.5 வயசுல வாங்கிட்டு வந்தேன். இது பேர் அனில். நான் போனாலே கத்தம் குதிரை. இப்போ இல்லை, வீட்டுல நான் போனாலே கத்தம் அது. அதனால நம்ம செல்லக்குட்டி இது. இது மருத்துவ சொல்லலாம், வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்கு சார். இப்போ குதிரை மெயின் வயிற்று வலி வரும், ஜுரம் இருந்தா தெரிஞ்சிடும் எனக்கு. வயிற்று வலியா இருந்தா எனக்கு தெரிஞ்சிடும். அது வயிறு வலியா இருந்தா நிக்காது குதிரை, அப்படியே படுக்க பார்க்கும், ஏடா விடமா பண்ணோம், அப்பயே தெரிஞ்சுக்கலாம். அப்போ போய் நம்ம அந்த எம்என்ஜிஷனுக்கு வந்து ஐசோஸ்ல இருக்கு மெடிக்கல், அங்க போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வந்தாச்சுன்னா அது கரெக்டாயிடும். அது உனக்கு சாணி போட்டுச்சுன்னா வயிறு வலி நின்றா மாரி. அது போடலையா நம்மளுக்கு கஷ்டம் தான். இல்லாட்டினா கடவுளுக்கு தான் இருக்காது. உங்களை மாரி ஆள் ஒரு ஆள் ஏற்றலாம், ஒரு குழந்தைய ஏற்றலாம், ரெண்டு பேர் ஏற்ற முடியாது. ஒரு சில்ட்ரன்ஸ் ஒரு அடல்ட்ஸ் ஏற்றலாம். எப்பயுமே நம்ம நார்மலா தான் சார் சம்பாதிப்போம். நம்மளுக்கு ஒன்னே அந்த இதை நம்பி தான் நம்ம இருக்கோம். இது ஒன்னே பண்ணாது நம்மள. இப்போ ஒரு நாய் கூட வளர்க்குறோம், ஒரு டாக் கூட வளர்க்குறோம், அதை நம்மள பார்த்தாலும் நன்றி நினைக்குது. அந்த மாதிரி தான் குதிரையும். இது எனக்கு என் பையன் மாரி நான். இது பேர் தான் அனில், என் பேர் மதன்குமார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.